இனிய வணக்கம் தோழர்களே, நான் அன்பு அஞ்சல் அன்பழகன் பேசுகிறேன். இந்த அன்பு அஞ்சல் யூடியூப் சேனலை பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து விருப்பம் தெரிவித்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு திமுக அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய நெருக்கடியில் இருக்கு. என்ன நெருக்கடின்னு கேட்டா, நிர்வாகத்துல நெருக்கடி கிடையாது, தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்துறதுல நெருக்கடி கிடையாது. ஆனா கண்ணுக்கு தெரியாத நெருக்கடியை திமுக சந்திச்சுட்டு இருக்கிறது என்னுடைய கருத்து. என்ன கேட்டீங்கன்னா, அலுவலர்கள் ஒரு அரசாங்கத்தினுடைய திட்டத்தை முதலமைச்சர் நினைச்சா மட்டும் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது. அந்த அரசாங்கம் போடுற திட்டத்தை, முதலமைச்சர் போடுற திட்டத்தை மந்திரிகள்ல இருந்து கீழே இருக்கிற அவங்க மந்திரியோட செயலாளர்கள் இருந்து தலைமை செயலாளர்ல இருந்து அதுக்கு அடுத்த கட்ட செயலாளர்கள்ல இருந்து படிப்படியா மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட ஆட்சியாளர், அடுத்தது வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டாட்சியர், அதுக்கப்புறம் கீழே இறங்கி ஊராட்சி செயலாளர், அரசு ஊராட்சி செயலாளர், அப்படின்னு அரசு பணியாளர் இருக்காங்கல்ல. இந்த அரசு பணியாளர்கள் தான் அந்த திட்டத்தை கடைசி வரையும் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். கட்சிக்கார அரசாங்க திட்டத்தை கட்சிக்காரன் விளம்பரப்படுத்தலாம், பேசலாம். ஆனா அந்த திட்டத்தை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க அரசு அலுவலர்கள், அரசு அதிகாரிகள். இந்த அலுவலகருங்க கீழ்நிலையில இருக்கிறவங்க அவங்கள கூட ஒன்னும் அது இந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை. ஒரு காரியமா ஒருத்தன் அலுவலகத்துக்கு போனா கூட அதை கனிவா கூப்பிட்டு விசாரிச்சு செய்தா அது ஆட்சிக்கு நல்ல பேர். போ போ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை போ அப்படின்னு அவன் கடுமையா பேசுறான்னா அதுக்கு ஆட்சிக்கு தான் கெட்ட பேரு. அந்த தனிப்பட்ட அலுவலருக்கு ஒண்ணும் கிடையாது. அவனுக்கு மாசம் மாசம் வேலை செய்தாலும் செய்யாட்டினாலும் மாசம் போறதாலும் சம்பளம் வந்துட்டு போகுது. நீங்க ஏதாவது கடுமையா பேசுனீங்கன்னா உடனே சங்கம்பாங்க, ஆர்ப்பாட்டம்பாங்க, போராட்டம்பாங்க. அந்த நிலைக்கு அவங்க போயிடுவாங்க. அதோட இப்ப எல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க அதை பாருங்க, போராட்டம் எல்லாம் அதிகமா எல்லா அரசு ஊழியர்களும் சங்கமும் போராட்டம் அறிவிப்பாங்க, கூப்பிட்டு பேச்சுவார்த்தை கூப்பிடலாம்பாங்க, தகராறு பண்ணுவாங்க, ஒம்போழப்பாங்க. இதெல்லாம் தேர்தல் முடிகிற வரைக்கும் இருக்கதான் செய்யும். இது இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தேர்தல் முடிகிற காலத்துல இது மாதிரிதான் சூழ்நிலைகள் வரும். இப்ப நான் பேச வந்தது அதை நான் சொல்ல வரல. இப்ப அரசு அலுவலர்கள் எப்படி இருக்காங்க, மேல்மட்டத்திலிருந்து இந்த தலைமை தலைமை செயலகம் இருக்கு இல்லையா, அந்த தலைமை செயலகத்திலிருந்து கீழ்நிலை வரைக்கும் உள்ள மாவட்ட ஆட்சியர் உட்பட ஐஏஎஸ், மாவட்ட ஆட்சியர் ஐஏஎஸ் கேடரு, அடுத்தது ஐபிஎஸ் காவல் பணித்துறை, இந்திய காவல் பணித்துறையிலிருந்து தமிழ்நாடு கீழே இருக்கிற காவல்துறை அனைத்திலையும் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் RSS மனப்போக்கம் உள்ள, RSS சித்தாந்தம் உள்ள அதிகாரிகள் உயர்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் பரவி இருக்காங்க. அது தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. RSS உடைய அமைப்பு ஊடுருவல் வந்து கண்ணுக்கு தெரியாது. ஆனா அவங்க அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. மக்கள்கிட்ட அவங்க செயல்பாடு அவங்க பாட்டுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. அவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்க நடவடிக்கை எடுக்காம இருப்பாங்க. பிரச்சனையை தீர்க்க வேண்டியவங்க பிரச்சனையை ஊதி விட்டு வளர வைப்பாங்க. ஒரு நெருப்பு அமைக்க போகணும்னா அதை வந்து எப்படி அமைக்கணும் அந்த அமைக்கணும். அங்க போய் ஊதி விடுறது, ஊதி விட்டு பெருசாக்கி விடுறது, அதுக்கப்புறம் அமைக்க முடியலங்கிறது. அது மாதிரி மனநிலையில வந்து நிறைய அதிகாரிகள் வந்து இருக்காங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா அதிகாரியை வந்து அத்தனை பேரையும் வந்து நடவடிக்கை எடுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் முடியாத காரியம். இதெல்லாம் இனங்கண்டு, என்ன முதலமைச்சருக்கு தெரியாம இருக்கும், இனம் கண்டுபிடிச்செல்லாம் அவங்க இனம் கண்டுபிடிச்சி அது மாதிரி உள்ள அதிகாரிகளை வந்து ஒரு டம்மி போஸ்ட்ம்பாங்க. அதாவது அதுல வந்து மக்களுடைய தொடர்பே இருக்காது. அது மாதிரி துறையில வந்து நியமிக்கணும். அந்த துறையில நியமிக்கிறதோட இல்லாம அது மாதிரி அதிகாரிகளை வந்து கண்காணிக்கணும். மேல வந்து நமக்கு சிறப்பான நடுநிலையான இருக்கக்கூடிய அதிகாரிகளை வச்சு அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்னு கண்காணிக்கணும். இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க அது ரொம்ப வந்து கவனமா இருக்கணும். கவனமா நம்ம எவ்வளவுதான் கடுமையா உழைச்சாலும் மோடி அரசாங்கம் இப்ப வந்து முன்னாடி வந்து கள்ள ஓட்டும்பாங்க, அந்த ஓட்டு சேர்த்து போட்டாங்கம்மா அப்படி இப்படி சொல்லுவாங்க. இப்போ ஓட்டையே வந்து என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் விழிப்புணர்வா வந்து எல்லாருமே இருப்பாங்க. அதில் ஒன்றும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வா இருப்பாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு பொட்டியை ஏற்றி விடுற வரைக்கும் விழிப்புணர்வா இருப்பாங்க. வெளி தோற்றத்தை தான் நம்ம விழிப்புணர்வா இருக்கோம். அது வந்து இந்த முறைப்படி மின்னணு முறைப்படி அது நம்ம கண்ணுக்கு தெரியாம உள்ளுக்குள்ள வெப்சைட் மூலமா நடக்கிறது வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் அரசாங்கம் தான் சரியான தொழில்நுட்ப வல்லுநர்களை வச்சு கவனமா வந்து இருக்கணும். ஓட்டு சீட்டெல்லாம் வாக்காளர் பட்டியலை முன்னாடியே வாங்கி யார் யார் பேர் விட்டு வீடு வீடா போய் இப்ப எல்லாம் வந்து முன்னாடியே முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்ப நிலவரம் முன்னாடியே பார்ப்போம், ஏதாவது ஒரு பேர் முக்கியமான பேர் விடுபட்டிருக்கா, நம்ம கொடுத்த பேர் வந்திருக்கான்னு பார்ப்பாங்க, தூக்கி போட்டு போடுவாங்க. இப்ப அப்படி இல்லை. யாரும் அதிகமா சேர்த்திருக்காங்களா, அது சேர்த்திருக்கவங்க யாரு, எந்த முகவரியில் இருக்காங்க, அந்த இடத்துல இருக்காங்களா அப்படின்னு நம்ம முன்ன தேர்தலுக்கு அந்த இறுதிப்பட்டியல் வெளியேறதுக்கு முன்னாடி அதெல்லாம் போய் சரி பார்க்கணும். தேவையில்லாத பேர்களை வந்து நீக்கணும், தேவைப்பட்ட பேர் விட்டு போயிருந்தா அதை சேர்க்கணும். இந்த வேலையெல்லாம் கடுமையா வந்து செய்தாதான் அதிக 200க்கு மேலங்கிறத அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க முடியும். அதாவது வெற்றி பெறுறோம், தோல்வி வெற்றி பெற்றுருவோம், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதிக வாக்கு வித்தியாசத்தில் சந்தேகத்திற்கு இடம் இல்லாம நம்ம வந்து வெற்றி பெறணும்னா சில அடிப்படை வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு. இதோட முக்கியமா வந்து எப்படி இருந்தாலும் எப்படி 1976ல மிசா கொண்டு வந்த பிற்பாடு 76ல எந்த சுதந்திரமும் பத்திரிகை சுதந்திரம் எதுவுமே இல்லாத வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல தேவையில்லாம பொய் குற்றச்சாட்டா ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லி ஆட்சியை கலைச்சாங்களோ, அதே மாதிரி எப்படி 1990ல 91 ஜனவரியில தேச துரோக குற்றச்சாட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைச்சாங்களோ அது வந்து அப்பெல்லாம் கலைக்கிறதுக்கு இடம் வந்து கலைச்சாங்க. இப்ப கலைக்க முடியாது. ஆனா வந்து தேவையில்லாத நெருக்கடிகளை இந்த அரசாங்கத்துக்கு வந்து கொடுப்பாங்க. எந்த அளவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மத்திய அரசாங்கம் வந்து கொடுக்கும். அதனால ரொம்ப கவனமா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து செயல்படணும் அப்படிங்கிறது. அதாவது தலைமை கரெக்டா இருக்க செயல்பட்டு இருக்கு. கீழே இருக்கிற அமைப்புகள் 100 விழுக்காடு இயங்கல, சரி 90 விழுக்காடு இயங்கினா கூட போதும், 80 விழுக்காடு இயங்கினா கூட போதும். அந்த அளவு கூட இயக்கம் இல்லை. தலைமை சொல்றதை செய்து கொடுத்துடுறாங்க, எப்படியோ செய்து கொடுத்துடுறாங்க. ஆனால் அந்த தலைமை எந்த நோக்கத்துக்காக இது மாதிரி வந்து வெளியில போனாங்க, போக சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து யாரும் வந்து நடைமுறைப்படுத்துற மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. இதை வந்து கண்காணிக்கணும். ஒன்னே ஒண்ணு வந்து சொல்லிக்க ஆசைப்படுறேன். 1976 தேர்தல் முடிஞ்சு 77 நாடாளுமன்ற தேர்தல் இப்ப கலைஞர் வந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சார். என்ன அறிவிச்சாரு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கிளைக்கழகமும் தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு கிளைக்கழகமும் உண்டியல் எடுத்துக்கிட்டு தெரு தெருவா போய் மக்கள்கிட்ட தேர்தல் நிதி வாங்கணும். தேர்தல் நிதி மக்கள்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேர்தல் நிதி வாங்கணும். ஒவ்வொரு வீடா போய் வாங்கணும். எவ்வளவு கொடுக்க 50 பைசா, அப்பெல்லாம் 25 காசுலாம் உண்டு, கார் ரூபாங்க, 25 காசு உண்டு, 50 காசு உண்டு, 1 ரூபா உண்டு. எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி அப்படியே அந்த உண்டியலை வந்து பிரிச்சு எண்ணி டெனாமினேஷன் போட்டு அப்படியே எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அனுப்பிடணும் தலைமைக்கு. அதாவது நோட்டா மாத்திலாம் அனுப்பக்கூடாது. சில்லறை எப்படி சில்லறை சேருதோ அந்த சில்லறையை அப்படியே அனுப்பிடணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். ஏன் அந்த உத்தரவு போட்டாருன்னு கேட்டீங்கன்னா, தொண்டர்கள் அப்பதான் வந்து போய் சந்திப்பாங்க. ஏன்னா தொண்டர்கள்லாம் சோர்ந்து போயிருந்தாங்க, ஒடிஞ்சு போயிருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு அது மாதிரி கலைஞர் வந்து செய்தார். இப்ப அது மாதிரி எண்ணம் தான் மாத்தி இப்ப வந்து ஓரணியில் தமிழ்நாடு சொல்லி முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. கட்சிக்காரங்க போய் வீடு வீடா போய் பாருங்கிறாரு. உங்க வீடு வீடா போய் இந்த எல்லா வீட்டையும் வந்து பாக்குறது கிடையாது. குறிப்பிட்ட கட்சிக்காரங்க வீட்டுல மட்டும் போய் கையெழுத்தை வாங்கிட்டு செய்துட்டு வந்துடுறாங்க அப்படிங்கிற எனக்கு தெரிந்த தகவலை நான் வந்து இதுல வந்து பதிய வைக்கிறேன். போங்க, தனி ஆளா போகாதீங்க. ஒரு ஆள் போய் எப்படி தெரியும், மோட்டர் சைக்கிள் ஒரு ஆள் போனா எப்போதும் என்ன பார்க்க வர்றவங்க மாதிரி அவங்க ஒரு வீட்டா போனா அவங்க பார்த்துட்டு போவாங்க. 10 பேர் போங்க, கொடியோட போங்க, குறைந்தபட்சம் 5 பேர் போங்க, கொடியோட போங்க. அவங்க உழைப்ப போட்டுட்டு வராங்களா, நல்லா சம்பாதிக்கிறீங்க, நிர்வாகத்துல இருக்கிறீங்க, அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. கட்சிக்காரங்க கூட வரவங்க ஏதாவது உதவி பண்ணுங்க. உங்களுக்கு தேர்தல் நின்னீங்கன்னா, இந்த சுயமா உள்ளாட்சி தேர்தல் நின்னீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்றீங்களா, இப்ப கட்சிக்காக வந்து செலவு பண்ணுங்களேன், அது என்ன தப்பு? கட்சியால சம்பாதிக்கிறீங்க, கட்சியால செலவு பண்ற என்ன தப்பு அப்படிங்கிற தகவல் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.